ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. எஸ், ஒரு 5 விருதுகளை வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், hero heroine, serial director, child artist அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல அதுக்கு அடுத்து இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப ஒரு டெரிஃபிக்கான எபிசோடு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா அருண் வந்து கையும் களவுமாக அவரோட வாயிலேயே உண்மைகளை சொல்லி மாட்டிக்கிட்டாங்கன்ட்டு. பொதுவாக சில சீரியல்ஸில் இந்த மாதிரி விஷயங்களை காட்டாமல் ஹீரோ ஹீரோயின்ஸே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இங்கே சிறகடிக்க ஆசையை பொறுத்த வரலும் முத்து வந்து என்ன சொல்கிறது, என்ன பிரச்சனைனாலும் களத்தில் இறங்கி அதை சரி பண்ணிடுவார். எல்லா பிரச்சனைகளையும் அவருக்கு மாலையாக மாற்றிக்குவார். இப்படி தான் இந்த பிரச்சனையும். ஸோ ரொம்ப ஒரு அழகான ஒரு மூவ். இதுக்கப்புறம் சீதா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆனால் அருண் திருந்துவாருங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஸோ பார்ப்போம். இந்த ரோகிணி மனோஜ் ரிலேட்டடான விஷயத்துக்கும் ஒரு முடிவு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அது கொஞ்சம் போரிங்காக போகுது. நம்மளும் நம்மளை ஏமாத்துறவங்க கிட்ட தொடர்ந்து ஏமாந்துட்டு இருக்கக்கூடாது. அது மனோஜாவாக இருந்தாலும் கூட நமக்குள்ள அந்த கேள்விகள் எழும்பும் இல்லையா, என்னப்பா இவ்வளோ ஏமாளியாக இருக்க அப்படின்ட்டு, உன் ஒய்ஃப் தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸும் இருக்குது. எனிவேஸ், விருதுகள் அது மாதிரி நிறையா சிறகடிக்க ஆசை வந்து சேனலுக்கே ஒரு மகுடம் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவ்வளோ பேர் வந்து ரசித்து பார்த்துட்டு இருக்க ஒரு சீரியல். ஸோ பெரிய வாழ்த்துக்கள் டோட்டல் டீமுமே. போன வீடியோவில் சொன்ன மாதிரி 0 பாயிண்ட் லக்ஷ்மியில் சொன்னேன், 4 முக்கியமான விருதுகளை தட்டி தூக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய உழைப்பு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.